தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. ஒரு பக்கம் என்னடானா எங்களுக்கு ஆயுதம் வேணும் வேணும் வேணும்னு ஜெலன்ஸ்கி கேட்டுட்டு இருக்காப்ல. இன்னொரு பக்கம் எங்க ஆயுதங்களை வாங்கிக்கிங்களேன் அப்படின்னு கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காப்ல. கான்ட்ராஸ்டா இருக்குல்ல, அது நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி பார்க்க போறோம். அணுசக்தி ஒப்பந்தம் சார்ந்து விளாடிமிர் புட்டின் அவர்கள் முக்கியமான விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தியும் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ட்ரோன் இண்டஸ்ட்ரி ஆக்சுவலாக ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இந்தியாலேயே ட்ரோன் தயாரிப்பு சார்ந்த நிறைய நிறுவனங்கள் ஏன் ஸ்டார்ட் அப் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே எப்படின்னா போர் நடந்துகிட்டு இருக்க இடத்துல எப்படி இருக்கும் டிமாண்ட் யோசிச்சு பாருங்க. யுக்ரைனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். யுக்ரைன் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு யூரோப் முழுக்க செம டிமாண்டு. அதுவும் இப்போ சமீப காலமாக நேட்டோ நாடுகளோட வான்பரப்பை ரஷ்யா பிரீச் பண்ணிட்டு இருக்குல்ல, இதை பார்த்து பார்த்து யூரோப் கண்ட்ரிஸ்க்கு பயங்கர பயம் வந்துருச்சு. அதனால யுக்ரைன் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ட்ரோன்ஸை ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்டர்ஸை இப்போ வரைக்கும் பிளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஜெலன்ஸ்கி இப்போ என்ன சொல்லியிருக்காப்புல, ஏங்க யாரும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எத்தனை பேர் ஆர்டர் கொடுத்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ண காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட ட்ரோன்ஸு, அதுவும் வானில் பறக்கிற ட்ரோன்ஸ் மட்டும் இல்லை, கடலில் பயணிக்கிற ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதையும் நாங்கள் விற்க ரெடியாக இருக்கோம், யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம்னு இருக்கார். இது மட்டுமா, ட்ரோன்ஸை யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு யுக்ரைனோட ப்ராடக்ட்ஸ்லாம் கண்டிப்பாக பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிஃபென்ஸ் சார்ந்த வெப்பன்ஸ் எதுக்காக வாங்காமல் இருக்கீங்க, அதையும் வாங்கி நான் விற்கிறேன் அப்படின்றாரு. என்ன ப்ரோ இது? ஒரு பக்கம் என்னடானா அமெரிக்கா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு ஜெலன்ஸ்கி, வெப்பன்ஸை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு. இன்னொரு பக்கம் வெப்பன்ஸை விற்கிறதா சொல்றாருன்னா இங்கே வாங்கி அங்கே விற்கிறாரா என்ன அப்படின்ற டவுட் வருதுல்ல. ஆக்சுவலாக அப்படி நீங்கள் பொருள் எடுத்துக்கூடாது. ரஷ்யாவோட வெப்பன்ஸ் இருக்குல்ல, அதை யுக்ரைனால தாக்கு பிடிக்க முடியாது. ரஷ்ய படையை யுக்ரைன் வெப்பன்ஸை வச்சு எதுவும் பண்ண முடியல. இந்த நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கணும்னா அமெரிக்காவோட தடுப்புகள் கண்டிப்பாக தேவை. இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இது போல தடுப்புகள்லாம் தேவை. பட் யுக்ரைன் ஏற்கனவே மலைமலையாக சேகரித்து வச்சிருக்கோம் பாருங்க, வெப்பன்ஸ் உருவாக்கி ப்ரொடியூஸ் பண்ணி, அதெல்லாம் இப்போ தள்ளி விடணும்ல, அதுக்கு ஆட்களை தேடணும்ல, அதுதான் அவங்க இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க. வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? Okay, right. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுக்கு பேர் டோலோகா அப்படின்னு சொல்லுவாங்க. யுக்ரைனோட நியூ சி ட்ரோன்னா இதான் மக்களே. அதாவது வானில் பறக்கிற ட்ரோனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட வேலை என்னன்னா கடலில் பயணித்து டார்கெட் அடிச்சு காலி பண்ணும். அப்பேற்பட்ட இந்த ட்ரோனை Defence Tech Valley two thousand twenty five exhibition இதில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதை சில மாதங்களுக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி பயன்படுத்திட்டாப்ல, ஓகேவா? ஆனால் இப்போ பப்ளிக்காக காட்சிப்படுத்துற அளவுக்கு கொண்டு வந்துட்டாப்ல அது. ஏன்னா ட்ரோன்ஸ் இண்டஸ்ட்ரி வேறு மேலே போயிட்டு இருக்கேன், கொஞ்சம் மைலேஜ் ஏற்றணும்ல, அதுக்கு இது போல காமிச்சு.
இதை வச்சு நீங்கள் கப்பல்களை காலி பண்ண முடியும், துறைமுகங்களை அந்தர் சிந்தரி பண்ணிட முடியும், ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸ் இருக்குல்ல அதையும் அடிச்சு காலி பண்ண முடியும். இவ்வளோ விஷயங்களையும் இந்த டோலோகாவால் முடிக்க முடியும். அதை எப்படி அவ்வளோ கேரண்டியாக சொல்கிறீங்க? இது என்ன இந்த அளவுலாம் பண்ணுமான்னு அப்படின்னு டவுட்டில் கேட்டிங்கன்னா, கிரைமியா இருக்குல்ல, அந்த பிரிட்ஜை ஒரு முறை யுக்ரைன் தாக்குச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டீங்களா? இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் தான் ரஷ்யா யுக்ரைன் மேலே பெரிய அளவுக்கு தாக்குதலை தீவிரப்படுத்த ஆரம்பிச்சாங்க. Because அது ஈகோவை காலி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த கிரைமியா பிரிட்ஜை தொட முடியாத ரஷ்யா நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அங்கே இந்த டோலக்கா வச்சு அடிச்சாங்க பாருங்க யுக்ரைனு, ரஷ்யாவோட தாட்டியை உடச்சிட்டாங்க. இப்போ புரியுதா இந்த டோலக்காவோட மகிமை என்னன்னு சொல்லிட்டு? இதை ஒன்றுத்த எக்ஸாம்பிளாக ஒரு சாம்பிள் மாதிரி காமிச்சு தான் பாருங்க, இந்த சீ ட்ரோனே இப்படி இருக்கு, நம்மகிட்ட இன்னும் நிறைய ஐட்டம்லாம் இருக்கு, இந்த ட்ரோன் பேஸ் பண்ணி வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கி கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த டோலக்கா வச்சு ஏற்கனவே கிரைமியா பிரிட்ஜை பதம் பார்த்த இவங்க திருப்பி கிரைமியா பிரிட்ஜை டார்கெட் பண்ணாமல் இருப்பாங்க. இதை நானா சொல்லலை, சர்வதேச எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்களே அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இந்த டோலக்கா வேற இப்போ பப்ளிசைஸ் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக அடுத்து கிரைமியா சார்ந்த ஒரு அடி அடிச்சுட்டு டோலக்காவோட மகிமை இதுதானே இன்னும் கொஞ்சம் பெருசாக ப்ரொபகண்டா பண்ணுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் அது நடக்குதான்ட்டு. ஆக்சுவலாக இந்த டோலக்கா இருக்குல்ல, இது மூன்று வகைகளில் கிடைக்குதுங்க, மூணு variants. T L K one fifty, T L K four hundred, T L K thousand. Size தெரியுதா உங்களுக்கு? இதுதான் அந்த டோலக்கோட ஒட்டுமொத்த ஷேப்ஸும். இதில் ஒரு ஒரு வகையை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த டிஎல்கே ஒன் ஃபிஃப்டி இருக்குல்ல, அதை பற்றி சொல்லணும்னா இது ஒரு காம்பேக்ட் வேரியண்ட்டுங்க. இருக்கையில் குட்டி இதுதான். இது முழுக்க முழுக்க ஸ்டெல்த் ஆப்ரேஷன்ஸ்க்காகவே பயன்படுத்துவாங்க. அதாவது எதிரிகளோட கண்களில் மண்ணை தூவிட்டு அவங்கள அடிச்சு காலி பண்ணுற ஒரு மிஷன்னா இதை கொண்டு வருவாங்க. ஏன்னா அவ்வளோ காம்பேக்டாக இருக்குல்ல, கண்டுபிடிது அவ்வளோ கஷ்டம்னு நினைக்கிறாங்க. இதை பிலோ சர்ஃபேஸில் உங்களால் பயன்படுத்த முடியும். நீருக்கு மேலே போயிட்டு அடிக்கிறது இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீருக்கு கீழே அடியில் போயிட்டு காலி பண்ணும். இது டார்கெட் அடிச்சு முடிக்கும். அண்ட் இது எலக்ட்ரிக் ப்ரொபல்ஷன் இருக்குல்ல, இதை யூஸ் பண்ணுது. இது எதுக்காக? டிடெக்ஷன் எல்லாத்தையும் இருந்துச்சுன்னா அதில் ஃபுல்லாக எவர்ட் ஆகிறதுக்காக. அதான் சொன்னேன், எதிரிகள் கண்ணில் மண்ணை தூவிட்டு அடிக்கிறதுக்காகவே இந்த வேரியண்ட்டை பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது வேரியன்ட் டிஎல்கே ஃபோர் ஹண்ட்ரட். இது ஆக்சுவலாக லார்ஜர் வேரியண்ட்னு சொல்லலாம். இருக்கிறதே பெருசு கிடையாது, அந்த சின்னதை விட கொஞ்சம் இது பெருசு, அவ்வளோதான். இதோட ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்ஸ். அதுக்குள்ளே எந்த டார்கெட் தான் அடிச்சு முடிச்சிடும். இதனால ஐநூறு கிலோகிராம் வரைக்கும் பேலோட சுமக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டரை இது ஏற்படுத்தும். இதுல மூணாவது வகை இருக்குல்ல, அதாங்க இருக்கிறதுல பெருசு, டிஎல்கே தௌசண்ட். ஆக்சுவலாக இதுதான் லார்ஜஸ்ட் வேரியன்ட். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ். இது இன்னும் என்ஹான்ஸ் பண்ண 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 ரேஞ்ச் இன்னும் அதிகப்படுத்த முடியும். இதனால ஐநூறு கிலோகிராம் வரைக்கும் பேலோட சுமக்க முடியும். இந்த வேரியண்ட்லாம் சொன்ன பார்த்தீங்களா, இந்த டிஎல்கேவே இப்போ முழுமையாக நீங்கள் காட்சியாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு சைஸ் கரெக்டாக பிடிபடும்.
யுக்ரைனோட பேர் சொல்கிற படைப்பை பார்த்துட்டீங்களா? அடுத்து ஸ்டார்ட்டை பற்றி சொல்லிடுறேன். ஸ்டார்ட்னா வேற எதுவும் இல்லை, ஸ்ட்ராட்டஜிக் ஆர்ம்ஸ் ரிடக்ஷன் ட்ரீட்டி. அதாவது சோவியத் யூனியன் காலகட்டம், அப்போ அமெரிக்காவோடு சேர்ந்து போடப்பட்ட ஒப்பந்தம். அதுக்கப்புறம் அந்த ஒப்பந்தத்தை திரும்ப புதுப்பிச்சாங்க. ஓகேவா, நவீன காலம் சார்ந்து புதுப்பிச்சாங்க. அதான் சோவியத் யூனியன் உடஞ்ச பிற்பாடு புதுப்பிச்சாங்க. அதுலேருந்து அந்த ஒப்பந்தம் சார்ந்து அணு ஆயுதங்களை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும், இதுல அமெரிக்காவும் ரஷ்யாவும் அவ்வளோ தீவிரம் காட்டுறாங்க. நகைச்சுவையா இருக்குல்ல, தீவிரம் காட்டுற அவங்க கிட்ட தான் உலகத்திலே அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்கு. சரி, ஓகே, ரைட் விடுங்க. இந்த ஒப்பந்தத்துல ரஷ்யா இதுக்கப்புறம் இருக்காது. ஏன்னா யுக்ரைன் வார வாரம் ஆரம்பிச்சு இவ்வளோ பெருசா போயிட்டு இருக்கு, அமெரிக்கா முறைச்சிட்டு இருக்காங்க, இருக்காது. வர பிப்ரவரி மாசத்தோட இந்த ஒப்பந்தம் காலாவதி ஆகிற டைம் வேற. சரி, இவங்க பிச்சுக்கிட்டு வெளியே போயிடுவாங்கன்னு நினைச்சா யாரும் எதிர்பார்க்காத முடிவை புட்டின் எடுத்திருக்காருங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒன்றும் இல்லை, அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் நாங்க இந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்க மாதிரியே அணு ஆயுத வரம்பை கடைபிடிப்போம்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? புட்டின் சொல்லியிருக்க விஷயம் அது. கூடவே இன்னொரு விஷயம் தான் கேட்டிருக்காரு, நாங்க கரெக்டாக ஃபாலோ பண்றோம்னு சொல்லிட்டோம்ல, அமெரிக்காவும் இதே ஒப்பந்த நீட்டிச்சு மதிச்சு நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. ப்ரோ, ரஷ்யா ஒன்று பண்ணா அமெரிக்கா எதிராக தானே பண்ணுங்க கேட்டீங்கன்னா, இப்போ அமெரிக்கா எதிராக யார் இருக்கா? டொனால்ட் ட்ரம்ப். புரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவரு வாவ் சமமும் அப்படின்ட்டு புட்டினை ப்ரைஸ் பண்ணியிருக்காப்ல. பரவாயில்ல, நீங்க இப்படி பண்ணுவீங்க எதிர்பார்க்கல பண்ணிட்டீங்க அப்படின்னு இருக்காரு. யாருக்கண்டா பேச கூட பண்ணிருக்கலாம் ரெண்டு பேரும். ஜெலன்ஸ்கி கேட்டா இதைத்தான் சொல்லியிருப்பாரு. ட்ரம்ப் என்ன சொல்றாரு? ஐ அக்ரீட், நானும் இதே பண்றேன் அப்படின்னு இருக்காரு. இப்போ இந்த மனமாற்றம் நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ஓகே, ஆனா இது வாரம் முடிக்கல கொண்டு வர மாட்டாங்களே. பெலாரஸ், ரஷ்யா எந்த அளவுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு ஒரு பெரிய எதிரியோ அதுக்கு இணைய பெலாரஸையும் சொல்லலாம். ஏன்னா ரஷ்யா எந்த ஒரு விஷயத்தை யுக்ரைனுக்கு எதிராக பண்றதா இருந்தாலும் பெலாரஸை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட பெலாரஸ் என்ன பண்ணுச்சு, இந்த அரசியல் கைதிகள்னு இருப்பாங்களே, பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ், அவங்கள ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களை விடுவிச்சிட்டாங்க. அது காரணம் அமெரிக்கா கொடுத்த அழுத்தம். அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, பார்த்துச்சு, சரி பரவாயில்லையே பெலாரஸ் நம்ம சொல்றதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கு, நாம பெலாரஸ்க்கு திருப்பி பண்ணுவோம் அப்படின்ட்டு ரஷ்யா மேல தடைகள் போடும்போது பெலாரஸ் மேல தடைகளை போட்டிருந்தாங்களே, அதுல ஒரு பகுதி தடையை அமெரிக்கா நீக்கிடுச்சு பெலாரஸ் மேல. இது பெரிய பிரேக்கிங் நியூஸ். ஸோ பெலாரஸ் மேல நீக்க ரெடியா இருக்காங்கன்னா ரஷ்யா மேல நீக்கிறதுக்கு இவங்க ரொம்ப ரெடியா இருக்காங்க அர்த்தம். ஆனா புட்டின் கேட்கறாருல, நாங்க யுக்ரைன்ல பிடிச்ச நிலத்தை கொடுத்துரு, அதுக்கப்புறம் லிஃப்ட் பண்றதை பத்தி பார்த்தல சாங்ஷன்ஸ் சொல்லிட்டு இருக்காருல, இதாங்க குளறுபடியா போயிட்டு இருக்கு. ஸோ பெலாரஸ் மேல அந்த ஒரு பகுதி சாங்ஷன்ஸை தூக்கியாச்சா. இதுல பெலாவியா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஆக்சுவலா பெலாரஸ் ஏர்லைன்ஸுங்க. இவங்க மேல போடப்பட்டிருந்த தடை நீக்கிட்டாரு ட்ரம்ப். இதன் மூலமா என்ன பண்ண முடியும்? இது நானா சொல்றதை விட யூரோப்ல இருக்கவங்க சொல்றாங்களா அந்த தலைவர்கள்லாம், அவங்க சொல்றதை சொல்றேன்.
ஏங்க நீங்கள் வேற இந்த பெலாவியா சார்ந்து அந்த ஏர்லைன் சார்ந்து தடைகள்லாம் தூக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் பெலாவியா சார்ந்து ஸ்பேர் பார்ட்ஸ் அவங்க கேட்குறாங்கன்னா எல்லாரும் கொடுக்க தான் வேணும், ஓகேவா? அதான் தடைகள் லிஃப்ட் பண்ணிட்டீங்களா, கொடுக்க தான் வேணும். ரஷ்யா அதுக்காக இதை பயன்படுத்தாம விட போகுது. பெலாரஸ் மூலமா ரஷ்யாவுக்கு தேவையான விமான பாகங்கள் இருக்குல்ல, உதிரி பாகங்கள். ஏன்னா அங்கே அப்டேட் பண்ணப்படாமல் நிறைய விமானங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் அப்டேட் பண்ண பார்ட்ஸ் தேவைப்படல. அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அந்த ஸ்பேர் பார்ட்ஸை வச்சு யுக்ரைன்ல இருக்கவங்களை அட்டாக் பண்ண என்ன பண்ணுவீங்க? விமானங்கள்லாம் புதுப்பிச்சு அது இதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தான்னு ரஷ்யாவோட பயணிகள் விமானம் மேலே போனா என்ன, போனா நம்மளுக்கு என்ன, அதுக்கு அந்த ஸ்பேர் பார்ட்ஸாக யூஸ் ஆகுமே, இதெல்லாம் நீங்க யோசிச்சு பண்ண மாட்டீங்களா ட்ரம்ப் அப்படின்ட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆஹா, ஆர்வத்தில் எல்லாத்தையும் தூக்கி விட்டோம் அந்த ஏர்லைன் சார்ந்து, ஆனால் இதை நம்ம யோசிக்காம விட்டோமேன்ட்டு இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சொல்லிட்டாரு, இந்த நார்த் கொரியா சார்ந்து விமானங்கள் பயணிக்கிறது, ரஷ்யா சார்ந்து பயணிக்கிறது, மற்ற அமெரிக்காவோட எதிரி நாடுகள் சார்ந்து பயணிக்கிறது, இதெல்லாம் சர்வீஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் இந்த பார்ட்ஸ்லாம் கொடுக்க மாட்டோமா பார்த்துங்க அப்படின்ட்டாரு. அண்ட் இதை தாண்டி இன்னும் ஸ்ட்ரிக்டான சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கொண்டு வர போறாராம். முதல்ல இந்த லிஃப்ட் அண்ட் டாப்ல சாங்ஷன்ஸை இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் சார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது பார்த்து முன்ன குடனா இருந்திருக்கலாம்னு தோணுதுல, அதான் ட்ரம்ப்புங்க. ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்க முக்கியமான இன்னொரு விஷயத்த உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் நேட்டோ நாடுகளை பாதுகாக்க கடைசி வரைக்கும் போராடுவேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த பிரேக்கிங் நியூஸ். ஏன்னா சமீப காலமாக நேட்டோ நாடுகள் சார்ந்த ரஷ்யா ட்ரோன் பிரீச் பண்ணிட்டு இருக்கு, ஜெட்டை வச்சு பிரீச் பண்ணிட்டு இருக்கிறதா நியூஸ் வந்துட்டு இருக்குல்ல. ஸோ அமெரிக்கா வந்து இப்போ ரஷ்யாவோட இணக்கமாக போயிட்டு இருக்கு, அவங்க புட்டினுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க, செயல்பட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் தெளிவாக சொல்லிட்டாரு, அது வேற இது வேற. போலந்து அப்புறம் இந்த பால்டிக் நேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா தொடர்ந்து பிரீச் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மட்டும் கோவம் வரதா என்ன? ஸோ நாளை பின்ன ரஷ்யா இதை தொடர்ந்து பண்ணுதுன்னா அப்போ நேட்டோ நாடுகளை பாதுகாக்க நான் வந்து நிற்பேன், முன்னாடி நிற்பேன்னு சொல்லியிருக்காருங்க. இதான் எழுதப்பட்ட விதியும் நேட்டோவை பொறுத்த வரைக்கும். ஒரு மெம்பர் ஸ்டேட்டுக்கு பிரச்சனை எல்லாருமே வந்து சேர்ந்து போய் அந்த எதிர்கட்சி காலி பண்ணுறது. அது இவருங்க ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரா? எஸ்டோனியா பற்றியும் கேட்டாங்க, சார் சமீபத்தில் எஸ்டோனியா வான்பரப்புலையும் ரஷ்யா பிரீச் பண்ணிச்சு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. I don't like it அப்படின்ட்டாரு. எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு போயிட்டாருங்க அவர் அங்கிருந்து. ஓகே ரைட்டு, அதுக்கே ஒரு டென்ஷன் ஆகிறாருன்னா எஸ்டோனியாக்கு. அடுத்த நியூஸை சொல்கிறேன். டென்மார்க், டென்மார்க்கோட கோப்பன்ஹேகனில் பிஸியஸ்ட் ஏர்போர்ட் ஒன்று இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிஸியஸ்ட். ஸ்காண்டினேவியன்லேயே பார்த்தீங்கன்னா அதான் ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்னு சொல்லலாம். அந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, அதை மூடிட்டாங்க தெரியுமா? அதை சில மணி நேரங்கள் இருக்க மூடி வச்சு எந்த விதமான விமான போக்குவரத்து நடக்க விடாம அந்த ஆப்ரேஷன்ஸ் நடக்காம பார்த்துக்கிட்டாங்க. காரணம் என்ன நினைக்கிறீங்க? மூணு பெரிய நான் கமர்ஷியல் ட்ரோன்ஸு டென்மார்க்கோட வான்பரப்புக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி போலந்து, இதுக்கப்புறம் எஸ்டோனியா, இப்போ டென்மார்க். ரஷ்யா ஏதோ பெரிய பிளானை போடுறது மட்டும் தெரியுது, என்னன்னு தான் கண்டுபிடிக்க முடியல யாராலையும். ஸோ டென்மார்க்குள்ளே இப்போ நுழைஞ்சிருச்சா? இப்போ ட்ரம்ப்பை கேட்டால் இன்னும் அப்செட் ஆகிட மாட்டாரு. ஏன்னா டென்மார்க்கும் நேட்டோவோட உறுப்பு நாடுங்க. அப்போ இப்போ டென்மார்க்குள்ளேயும் ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் போயிருக்கிறதா செய்தி இப்போ. இதனால தான் இந்த ஏர்போர்ட்டை மூடிட்டாங்களா? கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களை டைவர்ட் பண்ணி விட்டாங்க. எப்பா இங்கே வேணாம், ட்ரோன்ஸ் சார் அடிக்கடி உள்ள வரா மாதிரி இருக்கு, ஏதாவது ஹிட் பண்ணிடுச்சுன்னா விமானத்தில் பயணிகள் உயிருக்கு ஆபத்துன்னு ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மூன்றாவது நேட்டோ நாடுக்குள்ள ரஷ்யா தன்னோட வேலையை பார்த்துருக்கிறதா தெரியுது. ரெண்டே வாரங்களில் மூன்று நாடுகள் சார்ந்து இந்த பிரீச் நடந்திருக்கிறதா இதுல ஹைலைட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சா அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
Russia நேட்டோவோட ரெடினஸ் இருக்குல்ல, இதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.